Hello friends, welcome to my channel. Twins episode twelve final எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீனில் ஜி, ஸ்ப்ரைட், சல்மோன் மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஜி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வந்து ஸ்ப்ரைட் கிட்ட காட்டுறான். இப்போ இந்த ஃபுட்டேஜை வச்சு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏதாவது எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணலாம், அதுக்கு உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படும்னு ஸ்ப்ரைட்டை பார்த்து கேட்க, நான் என்னோடய யூனிவர்சிட்டியில் போய் அவங்க மூணு பேரையும் பற்றி விசாரிக்கிறேன், கண்டிப்பாக ஏதாவது க்ளூ கிடைக்கும், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும்னு சொல்ல, ஆ ஓகே ஓகேன்னு ஜி சொல்லிட்டு இருக்க. உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசணும், நீ ஃபர்ஸ்ட் கிட்ட ஏதாவது பேசுனையா, அவன் இப்போ என்னை இக்னோர் பண்ணிகிட்டே இருக்கான், என்ன பிரச்சனை உங்களுக்குள்ளன்னு சொல்லி ஸ்ப்ரைட் கேட்க, அது அது அவன் என்னையும் சல்மோனையும் பார்த்து கேட்டான். ஸோ எனக்கு கோவம் வந்துருச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்கோம்னு சொல்லிட்டேன்னு சொல்ல, என்னது டேட்டிங்கில் இருக்கேன்னு சொன்னியா, உண்மையாக சொன்னியா இல்லை சும்மா சொன்னியா? அது நான் உண்மையாக தான் சொன்னோம். ஏய் ஜி, நான் உன்கிட்ட யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொன்னேன்ல, எதுக்குடா சொன்னேன்னு சொல்லி சல்மோன் அப்படியே அவனை விளையாட்டுக்கு அடிக்க, சரி சரி அதெல்லாம் விடு, ஃபஸ்ட்டு உன்னோட பிரச்சனை, உன் க்ரஷ்ஷை எப்படி சரி பண்ணிப்பியோ நீ சரி பண்ணிக்கோ, என்ன ஆளை விடு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஜி அப்படியே சல்மோனை கூப்பிட்டுட்டு அந்த பக்கம் போயிடுறான். இங்கே அப்படியே நம்ம சாருக்கு டென்ஷன் ஆகுது. அடுத்த சீனில் பார்த்தா ஃபர்ஸ்ட் அப்படியே திங்க் பண்ணிவிட்டு யூனிவர்சிட்டியில் அப்படியே உட்காந்துருக்கான். ஏதோ யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேன். ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி ஸ்ப்ரைட் அங்கே வரான். உங்ககிட்ட பேச எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி டக்குன்னு அவன் எஞ்சி போக, ஒரு நிமிஷம் இல்லை, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணவாதுன்னு டைம் கொடு ப்ளீஸ், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுன்னு சொல்ல, என்ன சான்ஸ் கொடுக்கணும், உனக்கு எந்த சான்ஸும் கிடையாது, நீ கிளம்புன்னு சொல்ல, இல்லை உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நீ நினைக்கிற மாதிரி உன்கிட்ட கோவமாக பேசினது, நான் டேட்டிங்கில் இருக்கேன்னு சொன்னதெல்லாம் நான் கிடையாது அப்படின்னு சொல்ல, எனது நீ கிடையாதா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டுக்கு ஷாக் ஆகிடுது. நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ட்வின்னா என்னடா உளர்ற அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து டென்ஷனாக ஃபஸ்ட்டு கத்த, ஆமாம் நான் ஜி கிடையாது, என் பேர் ஸ்ப்ரைட்டு, ஜிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டியது இருந்தது, அதனால தான் அவனோட இடத்துக்கு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரைட் சொல்கிறான். என்ன விளையாடுறீங்களாடா நீங்கள், இஷ்டத்துக்கு இடத்த மாற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயமே இல்லை, அசோசியேஷனை ஏமாற்றிட்டு இருக்கீங்கன்னு பயமே இல்லையா உங்களுக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் அவன் க்யூர் ஆகி இங்கே வந்துட்டான், வந்ததுக்கப்புறமும் உன் கூட நான் இருக்கணும்னு சொல்லி தான் நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு ஸ்ப்ரைட் சொல்கிறான். என்னது இதுக்காக தான் நீங்கள் இருக்கியா, நீங்கள் ரெண்டு பேரும் இடத்த மாற்றி மாற்றி என்னத்தான் டென்ஷன் படுத்தி கஷ்டப்படுத்திருக்கீங்க, அது உனக்கு புரியுதா இல்லையா, என்னமோ பண்ணு, எப்படி ஜி உன்னால் இது பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ஜி இல்லை ஸ்ப்ரைட் அப்படின்னு சொல்லி அவனே அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிறான். விடு நான் இதை சீக்கிரமாக சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரைட் சொல்ல, நீ என்ன வேணாலும் பண்ணு, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வேகமாக அழுதுகிட்டே அந்த பக்கம் போக, ஜிக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, சாரி ஸ்ப்ரைட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, அப்படியே நின்றுட்டுருக்கான். அப்புறம் ஃபர்ஸ்ட் மேலே வந்து அப்படியே இதை பற்றி திங்க் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். இப்போ ஸ்ப்ரைட் கிட்ட அவன் பேசிட்டு வந்தது, நீங்கள் ரெண்டு பேரும் இடம் மாற்றி மாற்றி வந்து எனக்கு ஏன்டா டென்ஷன் பண்ணுறீங்க, என்னை பார்த்தா உனக்கு லூஸு மாதிரி இருக்கான்னு சொல்லி கேட்டிருப்பான். அது எல்லாத்தையும் திங்க் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்க. சேம் டைம் அடுத்து இங்கே மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. நம்ம ஸ்ப்ரைட்டோட மேட்ச், அதாவது ஜூடோ மேட்ச் போயிட்டுருக்கு. ஜூடோ மேட்ச் போயிட்டே இருக்கு. அவங்க ஆப்போசிட் டீமும் ஓரளவுக்கு நம்ம ஸ்ப்ரைட்டு தான் சூப்பராக வின் பண்ணுற மாதிரி பண்ணுறான். எல்லாரையும் அடித்து காலி பண்ணிட்டு அடுத்து ஒரு பையன் இவனை அடித்தது ஜி அடித்த பசங்களில் ஒருத்தன் அப்படியே ஃபோனில் பேசிட்டு வந்துட்டு இருக்க அவனுக்கு ஆப்போசிட்டில் போய் ஸ்ப்ரைட் நிற்கிறான். ஏய் யார் நீ, எதுக்கு வந்து நிற்கிறேன்னு சொல்லி கேட்க, நான் யாருன்னு உனக்கு தெரியலையா, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நீ என்னை அடிக்கிறதுக்காக வந்தில, அங்கே இருக்க கேமரால எல்லாமே இருக்குது, ஸோ எவிடன்ஸை கையில் வச்சுட்டு தான் பேசுகிறேன், ஒழுங்காக வந்துருன்னு சொல்ல, நான்லாம் நீ யாருன்னே தெரியாது, நான்லாம் அதெல்லாம் பண்ணவே இல்லை போன்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக அந்த பையன் அந்த பக்கம் போக ஆப்போசிட்டில் டேன் வந்து நிற்கிறான். அந்த பையன் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டே இருக்க அப்புறம் இவன் சீனியர் பசங்க தானே ஸ்ப்ரைட்டை அடிக்கிறதுக்காக பிளான் பண்ணானுங்க. அவனுக்கு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்க டேனும் ஸ்ப்ரைட்டும் அவனோட கழுத்தில் கையை போட்டு வாங்கடா இங்கே போலீஸில் மாட்டிக்குவேன், எவிடன்ஸ் ரெடியாக இருக்குது, ஒழுங்காக வந்துரு என் கூடன்னு சொல்லி அவனுக்கு ரெண்டு பேரையும் அப்படியே இழுத்துட்டு வர சேம் டைம் இங்கே ஃபர்ஸ்ட் இவனை அடிச்சான்ல அந்த பையனை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கான் ஜி. ஜியும் ஸ்ப்ரைட்டும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு ஏன்டா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, ஏன் எனக்கு பயமாக இருக்குடா, தலடா தலடான்னு சொல்லி ஜியை பார்த்து அவன் கத்திக்கிட்டே இருக்க ஜி சும்மா முடிஞ்ச அளவுக்கு அவனை அடிச்சுட்டே இருக்கான். அதுக்குள்ளே அந்த இடத்துக்கு அந்த ரெண்டு சீனியர் பசங்களும் வந்துடுறாங்க. வந்தோடனே அவனுங்க அமைதியாக இருக்க உண்மையை ஒத்துக்கங்க, உங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன், ஒன்று உண்மையை நீங்கள் ஒத்துக்கிறது, இல்லைன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், எதுவாக இருந்தாலும் நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லி ஜி சொல்ல ஸ்ப்ரைட்டு ஜி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அவனுங்களும் எல்லா உண்மையும் சொல்ல, உன்னால் என் பிரதரோட ஃப்யூச்சரே போச்சு தெரியுமான்னு சொல்ல ஜி ஒரு செகண்ட் அப்படியே ஸ்ப்ரைட்டை பார்த்துட்டே நிற்கிறான். ஸோ இந்த டீப் டிஸ்கஷன் இங்கே போயிட்டே இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே மேட்சுக்கு எல்லோரும் ஃபைனல் மேட்சுக்கு எல்லோரும் ரெடியாக இருக்க இன்றைக்கி தான் ஃபைனல் மேட்ச்சு, கண்டிப்பாக சீக்கிரமாக வின் பண்ணணும், ஜெயிச்சிட்டு தான் வரணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு கோச்சு. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பையன் தான் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க சேம் டைம் இங்கே இங்கேயும் மேட்சை போல் ஃபைனல் மேட்ச்சு. ஸோ ஸ்ப்ரைட் இன்னும் காணணும்னு டேன் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறான். கோச் வந்து சொல்லிட்டு போகிறாரு, என்னடா இன்னைக்கு கூட வரமாட்டானாடா ஸ்ப்ரைட்டு, சீக்கிரம் கூப்பிடுறா அவனை அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே போக சேம் டைம் இங்கே அப்படியே திரும்பி பார்க்க ஃபஸ்ட்க்கு யாரும் நிற்கிற மாதிரி இருக்குது. அது வேற யாரும் இல்லை, ஸ்ப்ரைட்டு தான். ஸ்ப்ரைட் கிட்ட வந்துட்டு நீ எதுக்கு இங்கே வந்த, உனக்கு இன்றைக்கி மேட்ச் இருக்குல்ல, அப்புறம் இங்கே வந்தப்போ முதல்ல அப்படின்னு சொல்ல, எனக்கு மேட்ச் இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரைட் கேட்க அவன் எதுவுமே பேசல. இன்றைக்கி எனக்கு மேட்ச் இருக்குது, ஸோ நான் வின் பண்ணணும், அதுக்கு எனக்கு உன்னோட சப்போர்ட் வேணும்னு சொல்லி அப்படியே ஃபர்ஸ்ட் அவன் ஹக் பண்ணிக்க ஃபர்ஸ்ட் அவனை லைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். ம் கண்டிப்பாக நான் வின் பண்ணிவிட்டு கோல்டு மெடலோடு வருவேன், என்னோடய பாய் ஃப்ரெண்டாக இருக்க முடியுமான்னு உன்கிட்ட நான் கேட்பேன், அதுக்கப்புறம் நீ அதுக்கான பதில் சொன்னால் போதும், பாய், இன்றைக்கி உனக்கும் மேட்ச் இருக்குது, ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்ப்ரைட் அந்த பக்கம் போயிடான். அவன் கையை பிடிச்சிட்டு போன அந்த கையை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. அப்படியே அதை பார்த்து சந்தோஷமாக அவன் இருக்க சேம் டைம் டேனு என்னடா இன்னும் ஸ்ப்ரைட்டை காணுமேனு ஸ்ப்ரைட்டுக்கு கண்டினியூவாக ஃபோன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே இறங்கி டேன் அப்படியே ரோட்டுக்கிட்ட நடந்து வந்துக்கிட்டே இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே மேட்சுக்காக எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்படியே ரெடியாக இருக்க ஒரு மாதிரி இருக்குது சாம்க்கு. அப்படியே ஹார்ட்டில் கை வச்சுட்டு ஃபீல் பண்ண சல்மோன் பக்கத்தில் உட்காந்துட்டு என்னாச்சு சாம்னு கேட்க, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். மேட்சை நினச்சி நீ பயப்படுறியா? பயப்பட வேணாம், கண்டிப்பாக நீ நல்லா விளையாடுவ அப்படின்னு சொல்லி அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்க மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா விளையாடுறாங்க. ரெண்டு டீமும் பார்த்தா ஒரு ஒரு பாயிண்டில் எப்பவுமே லீடிங்கில் தானே இருப்பாங்க. நம்ம ஸ்ப்ரைட்டோட சாரி ஜியோட டீமும் ஓரளவுக்கு ரெட் டீம்னு வச்சுக்கலாம். ரெட் டீமும் ஓரளவுக்கு வந்து லீடிங்கில் இருக்க மாதிரி தான் இருக்குது. லாஸ்ட் பாலில் தான் டிசைட் பண்ண வேண்டிய அந்த பொசிஷனில் வந்து நிற்கும்போது கரெக்டாக ஃபாஸ்ட் வந்து ரொம்ப அழகாக விளையாண்டு அந்த டீம் வின் பண்ணிடுது. ஸோ டீம் வின் பண்ணனு எல்லாருக்கும் ஹாப்பி ஆயிடுது. இப்போலாம் ஜி கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் மிங்கிள் ஆகுற மாதிரி தான் இருக்கான். ஃபர்ஸ்ட்லாம் எப்பயுமே இஞ்சி தின்ன மங்கி மாதிரி ஊருனே இருப்பான். இப்போ அப்படி இல்லை, எல்லாருக்கிட்டையும் லைட்டாக ஸ்மைல் பண்ணுற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கான். ஸோ எல்லோரும் ஓரளவுக்கு ஜாலியாக வின் பண்ணுற மாதிரி அந்த பொசிஷனுக்கு வந்து வின்னும் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ரெட் டீம் வின் பண்ண அப்பாவுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது ஃபர்ஸ்ட்டு நினச்சா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட் கிட்ட நின்று, ஃபர்ஸ்ட் இன்றைக்கி நீ ரொம்ப அழகாக விளையாண்ட, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, தேங்க்ஸ்னு சொல்ல அப்படியாங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் அப்படியே அப்பாவை பார்த்துட்டே இருக்க. அப்புறம் அங்கேருந்து தங்கச்சி பாப்பா வந்து அப்படியே அவனை ஹக் பண்ணிக்குது. அதுக்கப்புறம் கோச்சை நடுவில் உட்கார வச்சுட்டு எல்லாரும் அப்படியே ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிற மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தள்ளி உட்காந்து கோ பார்த்துட்டே இருக்கான். கோ பார்க்குறத டெட்டோ மட்டும் பார்த்துட்டு ஏ கோ நீயாடான்னு பக்கத்தில் போக, நான் கிளம்புறேன் பாய் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோ தலையில் ஒரு கேப் போட்டுட்டு யாருக்குமே தெரியாமல் அந்த பக்கம் அப்படியே போயிடான். டெட்டோ மட்டும்தான் அவனை பார்த்துருப்பான். ஸோ டெட்டோ ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிடான். அதுக்கப்புறம் வின் பண்ணனால இங்கே எல்லாரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே ஜூடோ மேட்ச் ஜூடோ மேட்சும் போயிட்டுருக்கு. நம்ம ஸ்ப்ரைட்டோட ரவுண்டு தான் அங்கே நடந்துட்டுருக்கு. ஸ்ப்ரைட்டும் ஓரளவுக்கு காம்படிஷனில் வின் பண்ணிட்டான் நல்லபடியாக விளையாண்டு. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி ஆகிடுது. ஐ நான் வின் பண்ணிட்டேன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். சேம் டைம் அடுத்து டேனு தான் காட்டுறாங்க. டேனுக்கு கையில் அடிபட்டிருக்கு போல். ஸ்ப்ரைட்டு தான் பக்கத்தில் உட்காந்துட்டு என்னால் தாண்டா உனக்கு அடிபட்டுச்சு சாரிடான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன ஆக்சிடென்ட் தானே விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, சே என்னால் தான் இதெல்லாம் ஆச்சு, நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாம், ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி அந்த மெடல் எடுத்து டக்குன்னு அவனுக்கு போட்டு விடுறான். ஏய் இது எதுக்குடா எனக்கு போகிறேன்னு டேன் கேட்க, இது எனக்கு இல்லை இது உனக்கு தான், உன்னால தான் எனக்கு இது கிடச்சிது, அதனால நீ தான் இதை வச்சுக்கணும், ப்ளீஸ் நீ வச்சுக்கடா, அப்போ தான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே, ஆனால் உனக்கு உன்கிட்ட இருந்து எனக்கு வேற ஒரு பெரிய கிஃப்ட் கிடச்சிருக்கு சாம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு டேன் சொல்ல, சாமா ஏன்டா அடிப்பட்ட கூட உனக்கு ரொமான்ஸா அப்படின்னு சொல்லி கேட்குறான் ஸ்ப்ரைட்டு. அது சாம் என்னை பத்திரமா பார்த்துப்பான், நீ ஒன்றும் என்னை பார்த்துக்க வேணாம் கிளம்பு அப்படின்னு. உண்மையை நான் கிளம்பவா அப்படின்னு ஸ்ப்ரைட் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நீ கிளம்பு கிளம்பு, சாம் இருக்கான்ல என்னை பார்த்துப்பான், கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கத்துலேயே வராத போடாங்கிற மாதிரி அடித்து அப்படியே ஸ்ப்ரைட்டை துரத்திட்டான். அடுத்து இங்கே வீட்டில் அப்பா அம்மா ஸ்ப்ரைட் ஜீனு அப்படியே ரொம்ப அழகாக ஆளாளுக்கு ஒரு ஒரு ஒர்க்கை பார்த்துட்டு அப்படியே டேபிள் உட்காந்து ஒன்றா சாப்பிட்றாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மூமெண்ட் வருதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் என் பசங்களுக்காக தான் வந்தேன், ரெண்டு பேரும் வின் பண்ணியிருக்காங்களே அதை செலிப்ரேட் பண்ண தான் வந்தேன்னு அம்மா சொல்ல, அப்படியா சரி சரி ஓகே, ஆனால் என்னோடய மேட்சை நீங்கள் பார்க்கவே இல்லையேன்னு ஸ்ப்ரைட் அம்மாவை பார்த்து கேட்குறான்.
அது நான் தான் இருந்தேன்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி அப்பா கேட்க, சரி நெக்ஸ்ட் டைம் உங்கள் ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஒரே டைமில் வந்தால் நான் ஸ்ப்ரைட்டோட மேட்சுக்கும் அப்பா ஜியோட மேட்சுக்கும் வருவார் ஓகேவான்னு சொல்ல, ம் ஓகே ஓகேன்னு சொல்ல அப்புறம் அங்கே இருக்க டிஷ்ஷஸ் எல்லாம் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஜியூ ஸ்ப்ரைட்டும் உட்காந்து பஜில்ஸ் எல்லாம் அப்படியே கரெக்ட் பண்ணிட்டு இருக்க. இந்த பஜில்ஸ் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது இல்லைடா, சின்ன வயசில் நிறைய சண்டை வரும்ல நம்ம ரெண்டு பேருக்கு இடையில, நீ என்னை திட்டிக்கிட்டே இருப்ப, நான் வேணும்னு எதுவுமே பண்ணல தெரியுமா, அப்போ சின்ன பையனாக இருப்பேனா தெரியாமல் தூக்கி கீழே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரைட் சொல்ல, அப்போ நானும் சின்ன பையன்தான், இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை அரேஞ்ச் பண்ணியிருப்பேன், ஆமாம் ஆனால் சின்ன வயசில் நீ என்னை திட்டிக்கிட்டே இருப்ப, ஆமாம் அதெல்லாம் யோசிக்கும் போது இப்போ தான் கவலையாக இருக்குது, சாரி நானும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு வழியாக அங்கே இருக்க பசில்ஸ் எல்லாம் அப்படியே சால்வ் பண்ணிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானுங்க. அடுத்த சீனில் ஃபஸ்ட்டை தான் காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் அப்படியே உட்காந்து எப்பயும் போல் திங்க் பண்ணிட்டு மொபைலை பார்த்துட்ருக்கான். அதில் நம்பிக்கைன்னு அந்த வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருப்பாள், அதெல்லாம் பார்த்து டென்ஷனாக கத்திக்கிட்டே இருக்க சேம் டைம் அங்கே ஸ்ப்ரைட் வரான். ஸ்ப்ரைட் வரதை பார்த்தோன்னே அப்படியே அமைதியாக ஃபர்ஸ்ட் உட்காந்துருக்க, நீ இங்கே தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும், உன்கிட்ட பேசணுன்னு தான் நான் வந்தேன், நீ எதை பற்றியாவது திங்க் பண்ணியா நம்ம ரிலேஷன்ஷிப்பை பற்றின்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே ஸ்ப்ரைட் பார்த்துட்டே இருக்க, உனக்காக நான் மறந்துட்டேனே அந்த நெக்லஸை கொடுக்க இந்தா அப்படின்னு சொல்ல அதில் எஸ்ன்னு போட்டிருக்கு. இந்த நெக்லஸ் உனக்காக வாங்கினது, உனக்கு கொடுக்கணுன்னு தான் வச்சுருக்கேன்னு அவன் சொல்ல அவன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். இப்போ நீ ஜியா ஸ்ப்ரைட்டான்னு எனக்கு தெரியல, ஆனால் ஏன் என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறேன்னு புரியல, எனக்கு க்ரஷ் வந்தது ஜி மேலேன்னு இவ்வளோ நாளாக நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ திடீர்னு வந்து நீ ஸ்ப்ரைட்டுன்னு சொல்கிற, அது எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் அமைதியாக இருக்க. நீ யோசிச்சு பாரு, நீ என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னது என்கிட்ட மட்டும்தான், அது ஜி கிட்ட இல்லை. உண்மையாக இன்னும் உனக்கு அதே லவ் இருக்குது அப்படின்னா என்னை உன் பாய் ஃப்ரெண்டாக நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துக்கிட்டே இருக்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு சரி ஓகே நீ என்கிட்ட சொன்ன பொய் எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன், இதுக்கு மேலே எந்த பொய்யும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஒன்றாயிட்டானுங்க. அப்புறம் கொண்டு வந்த செயினை அழகாக ஃபஸ்ட்டுக்கு போ, ஏண்டா எனக்கு மெடல் கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு செயின் மட்டும் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்க, அது நான் டேனுக்கு கொடுத்துட்டேன் அதனால தான் இது உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி செயின் அவனுக்கு போட்டு விட இன்னும் ஹாப்பி ஆகிடுது ஃபஸ்ட்டு. ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்க அப்புறம் க்யூட்டாக கிஸ் பண்ணிக்கன்னு ஒரு வழியாக ரெண்டு பேரும் செட்டில் ஆயிட்டாங்க. அடுத்த சீனில் டேனையும் நம்ம சாமையும் காட்டுறாங்க. டேனுக்கு அடிபட்டிருக்குல்ல, அதனால சாம் தான் பக்கத்துலேருந்து பார்த்துப்பான் போல். அவனுக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வர, இந்த சாப்பாடு உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கலன்னு சொல்லி சாம் டேன் சொல்லிடுறான் சாம் கிட்ட. அப்படியா சரி உனக்கு வேணால் ஆன்ட்டி டிம் கடையிலேருந்து ஏதாவது வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு ஆன்ட்டி டிம் கடையிலலாம் எதுவும் வேணாம், சரி வேறு என்ன தான் சாப்பிடுவேன், நான் ஒன்றா சாப்பிட்றேன்னு சொல்லி சாமை பார்த்து சொல்ல சாம் அப்படியே அவனை பார்த்து சிரிக்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே அவன் கன்னத்தில் ஒரு கிஸ்ஸை கொடுக்க இந்த சின்ன சாப்பாடு போதுமா இல்லை பெரிய சாப்பாடு வேணுமான்னு சொல்லி சாம் கேட்க, பெருசாக இருந்தால் நல்லா தான் இருக்கும்னு சொல்லி டேன் சொல்ல ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக கிஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு வழியாக இவங்களோட மேட்ரும் சால்வ் ஆயிடுச்சு. அடுத்து இங்கே டெட்டோவும் டாமும் உட்காந்துருக்காங்க. டாம் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கான். ஒரு வழியாக அம்மாவுக்கும் இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல போல். அம்மா கிட்ட பேசிட்டு ஃபோனை கட் பண்ண, அம்மா நல்லா இருக்காங்களான்னு சொல்லி டெடோ கேட்க, ம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்குது. சரி உன்னோட லோன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி டெடோ கிட்ட கேட்க, ம் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நேரத்தில் நான் கோவத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, நானும் தான். ஆமாம் அவன் இருந்தால் நல்லா இருக்கும்ல. ம் நல்லாயிருக்கும், ஆனால் இப்போ அவன் சரியாக ஃபோனை அட்டன் பண்ணுறதில்ல, யூனிவர்சிட்டிக்கும் வரதில்லைன்னு சொல்லி கோவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா என்கிட்ட கேளுடா, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி டாம் டாமை பார்த்து நம்ம டெட்டோ சொல்ல, ம் கண்டிப்பாக எப்படியாவது டீமில் நான் செலக்ட் ஆயிருந்தேன்னா போதும், அசோசியேஷன் என்னை செலக்ட் பண்ணுவாங்களான்னு தெரியலன்னு சொல்லி ஒரு பக்கம் டாம் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். அப்படியே இவங்க மூமெண்ட்டு ஹாப்பியாக போயிட்டே இருக்க, அடுத்தது மேட்ச்சில் இருக்க நல்லா விளையாண்ட எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுறக்காக கோச்சும் சல்மோனும் நிற்கிறாங்க. நேஷ்னல் டீமில் மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு பேர் யாருன்னா, ஃபஸ்ட்டு ஜாக்குன்னு சொல்ல செம்ம ஹாப்பி எல்லாருக்கும். அடுத்து செகண்டு ஜி, தேர்டு யாரை சொல்லுவாங்கன்னு பார்க்க எல்லாரும் மாற்றி மாற்றி அப்படியே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஃபஸ்ட்டு தான் செலக்ட் ஆனா அப்படின்னு சொல்ல, மூணு பேர் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாரும் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கண்டிப்பாக உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் விட்டுறாதீங்க, உங்களோட கோல் எங்கேயோ அதை கண்டிப்பாக ரீச் பண்ணணும்னு சொல்லி அப்படியே பேசிக்கிட்டே இருக்க ஒரு வழியாக அப்படியே இந்த சீன் இங்கே கட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஜாக்கு பையன் வின் பண்ணது மைக்குக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு போல். மைக் அப்படியே அவன் செலக்ட் ஆகலைன்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டே அப்படியே உருன்னு உட்காந்துருக்கான். அடுத்த சீனில் மைக் அப்படியே ஏதோ யோசிச்சுட்டே நின்றுட்டுருக்க கரெக்டாக அவன்கிட்ட ஜாக் வரான். என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா யோசிச்சுட்ருக்கேன். அம்மா கிட்ட பேசுனியா? ம் பேசணும், புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே மைக் அமைதியாக இருக்க, நீங்கள் எப்படியோ செலக்ட் ஆகிட்ட, கேப்டன் செலக்ட் ஆனது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, அப்படியா, ஆனால் நீயும் செலக்ட் ஆயிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஜாக் அவன்கிட்ட சொல்கிறான். பரவாயில்ல விடு, இந்த டைம் இல்லைன்னா உனக்கு இன்னும் சான்ஸ் இருக்குது, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீ வருவ. ம் ஓகே ஓகே, அட்லீஸ்ட் நீ என்னோட கேப்டன், நீயாவது நேஷ்னல் டீமில் இருக்கியேன்னு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குன்னு மைக் சொல்ல, சரி ஓகே உனக்கு இன்றைக்கி நான் பீர் வாங்கி தரேன், வா ட்ரிங்க் பண்ணலான்னு சொல்லி கூப்பிட, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பரவாயில்ல, ஏன் நீ வின் பண்ணதுக்காக சந்தோஷப்படுறியா அப்படின்னு சொல்லி ஜாக்கை பார்த்து மைக் கேட்க, அப்படிலாம் இல்லை, நான் வாங்கி தரதே எப்பயாவது ஒரு நாள் தான், வாடா வாங்கி தரேன். அப்புறம் உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும், நம்ம ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லி மைக்கை பார்த்து கேட்க, அது அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரில, ஆனால் இப்படி இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மைக் சொல்கிறான். சரி நீ எப்படி நினைக்கிற? நானும் அப்படித்தான் நினைக்கிறேன், இப்படி இருக்கிறது நல்லாயிருக்கு, எப்பயுமே நீ என்னோடய ஃப்ரெண்ட், ஃப்ரெண்டாக என் கூடவே இருந்தால் அதுவே போதும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே அந்த பக்கம் போயிடறானுங்க. ஏன்டா லாஸ்ட் எபிசோடு வரைக்கும் ரெண்டு பேரும் முடிக்க வேண்டிய மேட்ரெல்லாம் அப்படியே முடிச்சுட்டு கடைசியில் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவனுங்க பாட்டுக்கு அந்த பக்கம் போகிறானுங்க. சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம ஃபர்ஸ்ட்டும் அப்புறம் நம்ம ஸ்ப்ரைட்டும் ஒரு சின்ன டேட்டிங் மாதிரி வெளியே வர ரெண்டு பேர் கையை பிடிச்சிட்டே வராங்க. ஸ்ப்ரைட்டை பார்த்து ஃபர்ஸ்ட் என் கையை விடுன்னு சொல்ல, அதெல்லாம் விட மாட்டேன், ஃபர்ஸ்ட் டைம் என் பாய் ஃப்ரெண்டு, நான் ஸ்ப்ரைட்டை அவன் கையை பிடிச்சிட்டே வருவேன்ல அப்படித்தான் வருவேன் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே போய் மாலுக்கு போகிறது, நிறைய திங்ஸ்லாம் பார்க்குறதுன்னு ஒன்று ஒன்றும் பார்த்துட்ருக்க. ஃபஸ்ட்டை பார்க்கவே விட மாட்டேங்கிறான் நம்ம ஸ்ப்ரைட்டு. அவன்கிட்ட வேணும்னே போய் அப்படியே கிஸ் பண்ணுறது, அவனை டச் பண்ணுறது, ஸ்மெல் பண்ணுறதுன்னு ஒன்று ஒன்று பண்ணிகிட்ருக்க. ஒரு வழியாக இவங்களோட மூமெண்ட்டு ரொம்ப ஹாப்பியாக போகுது. அடுத்து சேம் டைம் நம்ம ஜி சல்மோனை தான் காட்டுறாங்க. அவங்களும் ஒரு வழியாக ரொம்ப ஜாலியாக அப்படியே இந்த இடத்தெல்லாம் பார்த்து ரொம்ப அழகாக ரொமான்டிக்காக இருக்குன்னு பேசிகிட்டே இருக்க, உனக்கு ஒன்று தரேன்னு சொல்லி ஜி கழுத்தில் போட்டிருக்க செயின் எடுத்து, இந்த செயின் எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் உனக்கு தெரியுமா, நீ பத்திரமா பார்த்துப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அதை சல்மோன் கழுத்தில் போட்டு விடுறான். இந்த ஜிக்கு இருக்கிறது ஒரு செயின், ஸ்ப்ரைட்டுக்கு கொடுக்குறான், சல்மோனுக்கு கொடுக்குறான், அவனும் போட்டுக்கிறான். அவனை புரிஞ்சிக்கவே முடியல. இந்தா நீயே வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபி எடுக்க அவங்களோட மூமெண்ட்டும் ஒரு வழியாக ரொம்ப ஜாலியாக அப்படியே போயிட்டே இருக்குது. அடுத்து சேம் டைம் இங்கே நம்ம ஸ்ப்ரைட்டும் அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட்டும் வாலிபால் மாற்றி மாற்றி விளையாண்டுட்டு இருக்க, ஏன் உனக்கு இந்த இடம் பிடிக்குமான்னு சொல்லி கேட்க, ஆமாம் எனக்கு என்னமோ இங்கே இருக்கும்போது உன் கூடவே இருக்கணும் போல இருக்கும், அதனால எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவனை பார்த்து ஸ்ப்ரைட்டு சொல்கிறான். நீ எதுக்கு நீ ப்ராக்டிஸ் பண்ணுற? ஏன்னு தெரில, ப்ராக்டிஸ் பண்ணணும்னு தோணுச்சு, மறந்துட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அதனாலன்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்மளுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீ எப்போ விளையாடணுமோ வா, என் கூட வா, நான் உனக்கு எல்லாத்தையுமே சொல்லித்தரேன், நைட்டு ஃப்ரீயாக தானே இருப்பேன், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி அவன் பேசிகிட்டே இருக்க அப்படியே இவங்க மூமெண்ட்டு இன்னும் டீப்பாக போயிட்டே இருக்குது. அப்புறம் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், நான் எப்பயுமே உன்னை எனக்கு பிடிக்கும்னு சொன்னதே இல்லைன்னு சொல்லி ஸ்ப்ரைட்டு சொல்ல, அதை கேட்டோன்னே அப்படியே ஃபஸ்ட்டுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன பேசுகிற நீன்னு சொல்ல, ஆமாம் I like யூன்னு சொல்கிறது தப்பு, I love you அப்படின்னு சொல்லி அவன் கண்ணடிக்க, அட பாவி கொஞ்ச நேரத்தில் டென்ஷன் பண்ணிட்டேடா என்னங்கிற மாதிரி ஃபஸ்ட்டுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக ரெண்டு பேருக்கும் நடுவில் நெட் இருக்குது, இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி அப்படியே ரொம்ப க்யூட்டாக அழகாக கிஸ் பண்ணிக்க அந்த மூமெண்ட் அங்கே போயிட்டே இருக்குது. அடுத்து ஸ்டோர் ரூம்குள்ளே போய் ரெண்டு பேரும் அப்படியே மேட்ரை ஆரம்பிக்க இந்த சீரீஸை இங்கே முடிச்சிருக்காங்க. நான் போட்டதுலேயே ரீசண்டாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபீல் குடான சீரீஸ் இந்த சீரீஸ். ஆக்சுவலி ஃபைனல் எபிசோடு சீக்கிரம் போடணும்னு ட்ரை பண்ணேன், பட் எனக்கு கோல்டு சுத்தமாக போட முடியல. இப்போ இந்த வீடியோ கேட்டிங்கனாலே தெரியும் வாய்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, அதனால தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து புது சீரீஸ் பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.